இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் வெண்டைக்காய், ஆனியன், பட்டை மிளகாய், பொட்டுக்கடலை பேஸ்ட். இது நமக்கு தேவை. அடுப்பில் வாணலை வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு அதில் வெண்டைக்காயை போட்டு நல்லா வதங்கிக்கணும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை விட்டு அதில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம் பருப்பு, பட்டை மிளகாயெல்லாம் போட்டு வெடிக்க விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை எடுத்து கொட்டிடணும். அதில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அந்த கிரைண்ட் பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா பொட்டுக்கடலை, அது எல்லாத்தையும் அதில் கொட்டி நல்லா வதங்கி விடணும். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதங்கணும். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா கொஞ்சம் கெட்டியாக கொதிக்கிற வரையும் வச்சுருந்துட்டு நம்ம தயிர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து அதில் ஊற்றிடணும். தயிர் அதில் மிக்ஸ் ஆனதும் அதுவும் நல்லா கொதி வர அளவுக்கு வச்சு கொதிக்க விட்டுறணும். நல்லா கெட்டியாக வரணும். அதில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எல்லாமே வந்து நமக்கு தேவையான அளவு தான் யூஸ் பண்ணணும். நல்லா க மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி விட்டுருங்க. அது கொதி வர அளவுக்கு விட்டு திருப்பி திறந்து நல்லா கிண்டி விடணும். கட்டி பிடிச்சிரும் உள்ளுக்கு, சரிங்களா? ஏன்னா அதில் போட்டு நம்ம கலக்கிறோம் இல்லையா, அதனால் அது நல்லா அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்புறம் வதங்கி வச்சுருந்த வெண்டைக்காயை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிற வேண்டியதான். உங்களுக்கு மோர் குழம்பு தயார்.